அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வர இருக்கின்ற சித்திரை மாத sanipradhosham. இது சிறப்பான pradhosham அப்படின்னாலும் வெகு நாட்கள் கழித்து sanipradhosham வந்திருக்கின்றது. இந்த மே மாதம் 2 சனி பிரதோஷங்கள் வர இருக்கின்றது. நம்ம இந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது. நாளை மே 10ஆம் தேதி சனி மகா pradhosham, மே மாதம் 24ஆம் தேதி வரவிருக்கும் பிரதோஷமும் சனி மகா பிரதோஷமாக இருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் இதை. இந்த 2 பிரதோஷத்தையும் நம்ம தவற விடாமல் சிவபெருமானையும் நரசிம்ம பெருமானையும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, நம்ம அந்த பாக்கியத்தை சிவபெருமானும் நரசிம்ம பெருமானும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் இதோட முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். என்னங்க நீங்கள் pradhosham sanipradhosham அதுமா நரசிம்மரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதை பற்றின பதிவு தான் இது. இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம பிரதோஷ நேரத்தில் அந்த இடத்துல இருந்து நம்ம எந்த தானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கடன்கள், நம்மளுடைய கஷ்டங்கள், சொல்ல முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வியாதிகள் எல்லாமே சரியாகிறதுக்குண்டான ஒரு பதிவு தான் இது. இந்த பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே பிரதோஷ நாள் அப்படின்னா நம்ம எல்லோரும் சிவன் வழிபாடு செய்யறதை தான் வழக்கமாக வச்சுருக்கோம். pradhosham அப்படின்னா கட்டாயம் சிவபெருமானை வழிபாடு செய்யணும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சிவன் வழிபாட்டை செய்யும்போது கூடவே நம்ம வாய்ப்பு இருக்கிறவங்க பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் இந்த நரசிம்மமூர்த்தியை வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கடுமையான கஷ்டங்களுக்கும் அன்னைக்கே ஒரு விடிவு காலம் கிடைக்கும். அப்படின்னா பிரதோஷ நேரத்தில் நரசிம்மர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நரசிம்மருக்கு நாளை என்ற வார்த்தை கிடையாதுங்க. இப்போதே நீங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் நரசிம்மர். அதாவது கூப்பிட்ட குரலுக்கு உடனே வருபவர் நரசிம்மர் அப்படின்னா நரசிம்மர் அவதாரம் ஒரு நொடிப்பொழுதில் இந்த பூமியில் உருவானது தாங்க. பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்த கடவுள் நரசிம்மமூர்த்தி. நரசிம்மமூர்த்தி பார்ப்பதற்கு உக்ரமாக இருக்கலாம், ஆனால் குழந்தை உள்ளம் கொண்டவர். இவரை பிரதோஷ காலத்தில் எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கும் கடுமையான கடன் சுமை குறையும், கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் ஒரே நாளில் விலகும். நரசிம்மர் கோவிலில் பிரதோஷத்தன்று என்ன தானம் செய்வது அப்படிங்கிற இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பிரதோஷத்தன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு செய்யணும் அப்படின்னா நம்முடைய மனதில் எந்த கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாதுங்க. அவருக்கு உகந்த நெய்வேத்தியம் பானகம், நீர்மோர், இதை ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் நரசிம்மருக்கு நெய்வேத்தியம் செஞ்சு எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற உங்கள் சிவன் கோவில்லையே நீங்கள் போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த சிவன் கோவிலில் நீங்கள் வந்து சிவனுக்கு நடக்கிற அபிஷேகத்தில் நீங்கள் கலந்துக்கோங்க. முடிஞ்சால் நாளைய தினம் சிவன் கோவிலுக்கு நீங்கள் போகும்போது அங்கே வர்ற பக்தர்களுக்கு கரும்பு சாறு வாங்கி கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு. ஸோ சிவனுக்கு நீங்கள் கரும்பு சாறு கொடுத்துருங்க. நரசிம்ம பெருமாளை நினச்சி அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து அந்த தியானம் பண்ணுங்க. நரசிம்ம ஓம் நரசிம்மாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு அங்கே pradhosham முடிஞ்சு வெளியில் வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் பானகமும் நீர்மோரும் தானமாக கொடுங்க. சின்ன கப்பில் கொடுத்தா கூட போதும், பெருசாக கொடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது.
இந்த பிரசாதம் வந்து நம்மளுடைய உடம்பை வந்து குளிர்விக்கக்கூடிய பானகம் இது. உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் அது குளிர்விக்கக்கூடிய பானமும் கூட, கோபமாக இருக்கும் நரசிம்மமூர்த்தியை சாந்தப்படுத்தக்கூடிய பானகம் இது. கொஞ்சம் குளிர்ந்த தண்ணீரில் இந்த வெல்லம் கரைசல், சுக்குத்தூள், எலுமிச்சஞ்சாறு, ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா, கொஞ்சமாக லைட்டாக பச்சைக்கற்பூரம் போட்டுட்டு நீங்கள் வந்து லெமன் பிழிஞ்சிட்டு பாருங்கள், இதனுடைய டேஸ்ட்டே ரொம்ப அலாதியாக இருக்கும். இதை கொண்டு போய் நம்ம கோவிலில் உங்கள் கையாலேயே இந்த பானகத்தை பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வந்து விநியோகம் பண்ணுங்கள். எப்போ பிரதோஷ நாளில் எந்த நேரத்தில் பிரதோஷ நேரம் வருதோ அந்த நாளில் போய் நீங்கள் பண்ணுங்கள். நரசிம்ம பெருமானையும் வணங்குங்க. ஒருவேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயுமே நரசிம்மருடைய கோவில் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, பெருமாள் கோயிலில் நரசிம்மமூர்த்தி இருப்பாங்க. அந்த கோவிலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயுமே எங்களுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க, நரசிம்மமூர்த்தி கோவில் எங்கள் ஊரில் எங்கேயுமே கிடையாது பக்கத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயே எப்பவும் போல் பிரதோஷ பூஜையை நீங்கள் சிவபெருமானுக்கு பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் நரசிம்மமூர்த்தியை வந்து நீங்கள் வந்து அவருடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து வணங்குங்க. ஓம் நரசிம்மமூர்த்தியை எங்கள் கடன் சுமையை குறைத்து எங்கள் வீட்டில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பானகத்தையும் நீர்மோரையும் அவருக்கு உங்கள் வீட்டிலேயே வச்சு நெய்வேத்தியமாக வச்சு நரசிம்மமூர்த்திக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை உங்கள் வாசலில் வச்சோ 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த பானகத்தையும் நீர்மோரையும் நீங்கள் வந்து தானமாக ஒரு 10 பேருக்காவது கொடுத்துருங்க. இவ்வளவு தாங்க இந்த பரிகாரம். இந்த தானத்தை நீங்கள் வந்து மாலை நேரத்தில் தான் பண்ணணும்னு இல்லை, மத்தியான நேரத்தில் நீங்கள் வந்து உழைச்சிட்டு வர்றவங்க, கூலி வேலை செய்கிறவங்க, அதாவது இந்த துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கெல்லாம் மத்தியான நேரத்தில் களைச்சி போய் வீடு திரும்புகிற நேரத்தில் உங்கள் கையால் நீங்கள் வந்து இந்த பானகத்தையும் நீர்மோரையும் கொடுத்து அவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் குறைச்சிங்க அப்படின்னா அந்த பானகத்தையும் நீர்மோரையும் மனசார குடிச்சிட்டு அவங்க உங்களை மனசார வாழ்த்துவாங்க. அந்த இடத்துலையே உங்களுடைய கஷ்டம், மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், கடன் பிரச்சனை இது எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகிடும். நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.